முத முதல்ல வந்து பௌத்தத்தை வந்து உலகம் முழுவதும் பரப்புனவர் யாருனாக்கா அசோகர். அவர் தான் வந்து கலிங்க போரில் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்கா, கலிங்க போர் ஜெயிச்சிறாரு. ஜெயிச்சுட்டு அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னாக்கா, அந்த மக்கள் இறந்த மக்களை வந்து பார்க்குறாரு. இறந்த மக்களை பார்க்கும் பொழுது அவ்வளவு வேதனைப்படுறாரு. ஒரு போர் அப்படின்னா பசுவிலேருந்து குழந்தையிலேருந்து தாய்மார்கள்லேருந்து சின்ன சின்ன கை குழந்தைகள் முதற்கொண்டும் சிறுவர்கள், சிறுமிகள், வயதானவங்க எல்லாத்தையும் பார்க்குறாரு. ஒரு போர் வந்து இவ்வளவு பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்துமா அப்படின்றத யோசிக்கிறார். கலிங்க போர் முடிந்து தன்னுடைய வெற்றியை கொண்டாடி அந்த போர்க்களத்தில் அப்படியே வாராரு. போர்க்களத்தில் அப்படியே வரும்பொழுது இந்த காட்சிகளெல்லாம் அவர் பார்க்குறார். அந்த காட்சிகளெல்லாம் பார்க்கும்பொழுது அவர் மனதில் வந்துக்கிட்டு அவ்வளவு வெதும்பி வெதும்பி அசோகர் வந்து இனிமேல் வந்து போரே வந்து செய்யக்கூடாதா, இனிமேல் திக்விஜயத்தை வந்து க கைவிட்டு தர்ம விஜயத்தை வந்து மேற்கொள்கிறார். அப்போது அசோகர் வந்து அப்போவே முடிவெடுத்தார். என்னன்னா, எந்த மதம் வந்துக்கிட்டு ஒரு உண்மையை போதிக்கிறது அப்படின்னு பார்க்க பௌத்தத்தில் அவரும் பார்த்தாரு, படித்தார், பௌத்தத்தை ஏற்றுக்கிட்டார்.